அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். தங்களுக்கென்று இனிமேல் எதுவுமே இல்லை என்று முனிச்சிறுவனின் பெற்றோர் தயரதனிடம் வருந்துதல். பாடல் எண் 714. இருப்பவர் யார் எமக்கிங்கே இனி வாழ்வும் இருக்கிறதோ, உருத்தெரியா அனல் விதிக்கம் உயிர் வாழ்வும் உறுத்தியதோ, ஒரு கால காரணம் எம் ஒரு மகனை வெறுத்ததுவோ, செருக்கால தீவிதியம் சிரவணனை பறித்ததுவோ. இதுவே 714வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இருப்பவர் யார் எமக்கிங்கே இனி வாழ்வும் இருக்கிறதோ. எங்களுடைய அன்பிற்குரிய மகனே இறந்து விட்டான் என்பதால் இனிமேல் எங்களுக்கு இந்த உலகத்திலே என்ன இருக்கிறது? நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு, எங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு எங்களுக்கென்று உதவி செய்வதற்கும் ஆளில்லை. அதே நேரத்தில் எதற்காக நாங்கள் இந்த உலகத்திலே இனிமேலும் வாழ வேண்டும்? அவ்வாறு வாழ்வதற்குரிய தேவையும் இனிமேல் இல்லையே. உருத்தெரியா அனல் விதிக்கம் உயிர் வாழ்வும் உறுத்தியது. விதிக்கு உருவம் கிடையாது. அனல் விதி என்னும் தீ விதிக்கும் கூட அவ்வாறு உருவம் கிடையாது. அவ்வாறு உருவத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாத அந்த தீ விதியும் கூட நாங்கள் உயிர் வாழ்வதை மிகவும் உறுத்தலாக பார்த்து வந்ததோ, அந்த விதிக்கும் கூட, அந்த தீ விதிக்கும் எங்களுடைய உயிர் வாழ்வு என்பது உறுத்தலாக தோன்றியது போலும். ஒரு கால காரணம் எம் ஒரு மகனை வெறுத்ததுவோ. ஒருவேளை அந்த காரணத்தால் அந்த தீவிதி எங்களுடைய ஒரே ஒரு மகனாயிருந்த எங்களுடைய அன்பிற்குரிய மகனாகிய சிரவணனை வெறுத்ததுவோ. ஏனென்றால் அவன்தானே எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான். எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் காரணத்தால் எங்களுடைய அன்பிற்குரிய அந்த ஒரே மகனையும் கூட அந்த தீவிதி வெறுத்ததுவோ. செருக்கால தீவிதியம் சிரவணனை பறித்ததுவோ. தன்னை யாரால் என்ன செய்துவிட முடியும் என்கிற ஆணவம் தோன்றியதால் அந்த ஆணவத்தால் அந்த தீவிதி எம்முடைய அன்பிற்குரிய மகனாகிய சிரவணனுடைய உயிரையும் கூட பறித்து சென்று விட்டதோ என்று அந்த அன்பிற்குரிய பெற்றோர் தயரதனிடம் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தினர். இதுவே 714வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 715வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.